ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் கருக்காத்தம்மன் கோயில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சேத்பட் சிக்னல் பக்கத்துலேயே இருக்குது. இந்த கோயிலுடைய விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவங்க குழந்தை வர வேண்டி இந்த கோயிலில் இந்த சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த அரச மரத்து அடியில் தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும் இந்த எவ்வளோ தொட்டில் கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள் மக்களே. மட்டும் இல்லாமல் இந்த கோயில் வந்து ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த கோயில். குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போயிட்டு தொட்டில் கட்டுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இந்த கோயிலுக்கு ஆல்ரெடி யாராவது போயிருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா நாள்லையுமே கோயில் திறந்துருக்கும். வெள்ளி செவ்வாய் ரொம்ப விசேஷம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு ஒரு தொட்டில் கட்டி குழந்தை வர வேண்டி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் மக்களே. இதுதான் கருக்காத்தம்மன். குழந்தை இல்லாதவங்க இந்த கோயிலுக்கு போய் அம்மனை தரிசித்தா நல்லதே நடக்கும். இன்றைக்கி நிறைய பேர் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. அவங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக போயிட்டு வாங்க மக்களே, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.